Welcome to Sri Atrocity channel. ஒரு நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிச்சு. அப்போது அந்த வெள்ளத்தில் மாட்டின இரண்டு எறும்புகள், அதில் ஒன்று வந்து நதியை எதிர்த்து அதற்கு அதன் பிரவாகத்தை தடுத்து அதை போன்ற ஒரு முயற்சியை மேற்கொண்டது. மற்றொரு எறும்போ நதியின் ஓட்டத்திற்குள்ளே நதியின் போக்கை தனது போக்காக மாற்றிக்கொண்டு அதன் போக்கிலேயே பயணித்து நடுவிலே சிறு குச்சி, இலை ஆகியவை கிடைக்கும்போது அதை பற்றி கொண்டு சௌகரியமாக பிரயாணம் செய்தது. முதலில் சொன்ன எறும்போ மிகவும் போராடி நதியின் போக்கை மாற்றியமைக்க முயற்சித்து கொண்டு மிகவும் உடல் வலி, வேதனை, முக்கல் முனகளுடன் அது இருந்தது. இதிலேருந்து நம்ம நம்மளுக்கு கிடைக்கிற நீதி என்ன அப்படின்னா, எப்படி நம்ம இந்த நதி அண்ட எறும்பை பார்த்தோமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும். வாழ்க்கையிலே நடக்கிற பல விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் இருக்கும். எவ்வளோதான் நம்ம முயற்சித்தாலும் நம்மால் நம்முடைய வாழ்க்கையின் போக்கை முழுவதுமாக மாற்றிவிட முடியாது. அதுக்கு ரெண்டு விஷயம் முக்கியமாக தேவை. ஒன்று, வாழ்க்கையில் நமக்கு நடக்கிற விஷயங்கள் ஃபஸ்ட்டு அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வேண்டும். நடக்கிற விஷயத்தை ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணாதான் நம்மளுடைய மனசில் ஒரு சாந்தமான ஒரு மனநிலை உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு சூழலே தான் நாம் நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்த செய்யும் சில முயற்சிகளை தொடர்ந்து அமைதியாகவும் அதே சமயம் ஆக்ரோஷமாகவும் அதே சமயம் அதில் ஒரு ஃபேமான, அதாவது ஸ்திரமான ஒரு நிலையிலும் நாம் விருப்பப்பட்டதை அடைய முயற்சிக்கலாம். ஸோ அப்படி பண்ணும்போது தான் நமக்கு அதில் மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கலாம், அல்லது ஒரு ரீசனபிள் வெற்றி சக்ஸஸ் அப்படின்வாங்க, அதுக்கு மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் நம்ம வாழ்க்கையை வந்து ஃபஸ்ட்டு ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ண மறுத்தா அது வெறும் வலி மிகுந்த போராட்டமாக மட்டுமே இருக்கும். வாழ்க்கையில் நடப்பதை ஃபஸ்ட்டு நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போது தான் நமக்கு ஒரு சரியான விடுதலை போன்ற உணர்வு கிடைக்கும். அதன் பிறகுதான் நம்முடைய முயற்சிகளை நமது பாணியில் தொடரும்போது அதில் ஒரு நல்ல வெற்றியை அடைய வாய்ப்புள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.